Kerala Hydel Tourism Workers Association C I T U தலைமையில் நடந்து வரும் வேலைநிறுத்த போராட்டத்திற்கு பின்துணை அறிவித்து சிஐடியு தலைமையில் போராட்ட உதவி சங்கத்தின் தலைமையிலும் பின்துணை அறிவித்துள்ள பொதுக்கூட்டம் பிப்ரவரி இருபத்தி ஐந்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மதியம் இரண்டு மணிக்கு மூணாறில் நடைபெறும் என்றும், கூட்டத்தை சிபிஐஎம் மாவட்ட செயலாளர் சி வி வர்கீஸ் துவக்கி வைப்பார் என்றும் தலைவர்கள் செய்தியாளர் சந்திப்பில் தெரிவித்தனர்.
கேரளா ஹைடல் டூரிசம் ஒர்க்கர்ஸ் அசோசியேஷன் சிஐடியுடைய தலைமையில் கடந்த பதினாலு தினங்களாக மூணார் பகுதியில் மூணார் ரெட்வஸ், குண்டலை, எக்கோ பாயிண்ட், மாட்டுப்பட்டி, செங்குளம், இடுக்கி போன்ற பகுதிகளில் நூற்றுக்கணக்கான தொழிலாளர்கள் வேலை நிறுத்த போராட்டம் நடத்தி வருகின்றனர். ஜீவாதாரான கோரிக்கைகளை முன்னிறுத்தி கொண்டு நடத்தி நடத்துகின்ற இந்த போராட்டத்திற்கு சிஐடியுடைய கீழில் இருக்கக்கூடிய பதினேழு யூனியன்கள் ஒன்று சேர்ந்து கொண்டு ஆதரவு தெரிவித்துக் கொண்டு, நாளைய தினம் மூணார் டவுனில் நடக்கக்கூடிய ஊர்வலமும் பொதுக்கூட்டத்தில் இப்பகுதியில் இருக்கக்கூடிய தொழிலாளர்கள் அனைவரும் பங்கெடுக்க வேண்டும் என்றுதான் சிஐடியு மூணார் ஏரியா கோஆர்டினேஷன் கமிட்டிக்கு வேண்டி, போராட்ட குழுவுக்கு வேண்டி கேட்டுக்கொள்கிறோம்.